நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எச்சரிக்கை விடுத்த அண்ணாமலை, கூட்டணிக்குள்ள மீண்டும் குண்டு வீசிய கொடுமை. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நேற்று அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு 15 நிமிடம் பேட்டியளித்திருக்கின்றார். அதனுடைய சாராம்சத்தை நீங்க கேட்டீங்கன்னாவே புரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திட்டாரு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரியும். அதற்கு முன்பாக அண்ணாமலை பேசின விஷயத்தை கேட்டுவாங்க.
ஆனால் புத்தம் பொதுவாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது. அதே நேரத்தில் ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு. நாங்க யாரையும் ஏமாற்ற மாட்டோம், நாங்க யாரையும் அடிச்சு புடுங்க மாட்டோம். நாங்க எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதே நேரத்தில் நாங்களும் ஏமாற மாட்டோம்.
இந்த விஷயத்துக்கு ஒரு பெரிய விளக்கம் அளிக்கிறேன், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். ஆனா முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார் என்ற விஷயத்த சொன்னாதான் இன்னும் தெளிவா புரியும். எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் வந்து பாஜகவுக்கு எந்த பதிலும் சொல்லவே இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க திமுகவுக்கு மட்டுமே பதிலளித்திருக்கின்றார். திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி இல்லை என்றால் பாஜக விடவே விடாது. பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒட்டுமொத்தமாக அடமானம் வச்சுட்டாரு, இவ்வளவு ஏமாளியாவா இருப்பாரு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, தவார் கூட்டணியும் இல்லை, கூட்டணி ஆட்சியும் இல்லை, நாங்க ஏமாளியும் இல்லை, எங்களுக்கு கூட்டணி அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்றார். ஆனா திமுகவுக்கு கூட்டணி அவசியம் அப்படிங்கிறார். அதிமுகவுக்கு அவசியம் இல்லை, ஆனா திமுக கூட்டணி அவசியமா அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஒன்று மக்களுடைய எதிர்ப்பை திமுக அதிகமாக சம்பாதித்திருக்குது, அதனால மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் கூட்டணி முக்கியம். ரெண்டாவது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து முதலமைச்சராக்க வேண்டும், அதனால நீங்க கூட்டணியை அனுசரணையாக கொண்டு செல்லுகின்றீர்கள். ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கின்ற சலசலப்பு மாதிரி வேற எந்த கூட்டணியும் இல்லை. ஆனா உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய சலசலப்பை பற்றி நீங்க பேச மாட்டீங்க. ஆனா அடுத்த கூட்டணியை மட்டுமே பேசி பேசி நீங்க திசை திருப்புகின்றீர்கள். அதிமுக கூட்டணியை ஆளுமையுடன் தான் நான் வழிநடத்தி செல்லுகின்றேன். என்னவோ 14 கட்சி இருக்கிறது திமுக கூட்டணியில, எந்தவித சலசலப்பும் இல்லாம சூப்பரா நான் வழிநடத்தி செல்கின்றேன் பாரு. எங்க கூட்டணியில் இருக்கிறவன் எவனா இருந்தாலும் கூட்டணி ஆட்சி பற்றி பேசுகின்றானா, இல்ல ஆட்சியில பங்கை பற்றி பேசுகின்றானா, எதுவுமே பேசலையே. அந்த அளவுக்கு நான் வந்து கூட்டணியை சரியா வழிநடத்தி செல்கின்றேன் பாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியால அப்படி கூட்டணியை வழிநடத்தி செல்ல முடியுமா, அந்த அளவுக்கு அவருக்கு ஆளுமை இருக்குதா அப்படின்னு திமுக எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையை சந்தேகிக்கின்ற பொழுதுதான் சொல்றாரு, தவர் கூட்டணி ஆட்சி என்றால் கூட்டணியும் வேண்டாம், எங்களுக்கு கூட்டணி அவசியமும் இல்லை அப்படின்னு நான் தைரியமா பேசுறேன். முடிஞ்சா உன்னால பேச முடிஞ்சா பேசு பார்க்கலாம், நீ தானே கூட்டணிக்கான தலைவர், என்ன மாதிரி உன்னால பேச முடியுமா இல்ல கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இப்படி பேசினா அந்த கூட்டணியில உங்க கட்சிகள் இணைந்திருக்குமா? இன்னைக்கே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் வந்து எங்களுக்கு அதிக தொகுதிகளை கொடுக்கணும் அப்படின்னு நிர்பந்தம் பண்றாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வந்து திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட போய் எப்படி தைரியமாக வாக்கு கேட்க முடியும்? திமுக வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், எங்களுக்கு அதிகமான தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா பேசுறாங்க. அவங்களுடைய வாயை உன்னால மூட முடிஞ்சுதா? நீ என்ன பெரிய ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து திமுகவை தான் கேள்வி எழுப்புகின்றார். முதல்வர் மேடையிலே இருக்கின்றாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு விழுகின்ற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு விசிக உடையது. திமுக 100 ஓட்டு விழுந்தா 25 ஓட்டு விசிகாவது. அப்போ எங்களை குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னு மேடையில முதல்வர் வச்சுக்கிட்டே வந்து சவால் விடுறாரு. அது மட்டும் கிடையாது, எங்களை டீ பண்ணு கொடுத்து ஏமாத்தி விடலாம் என்று நினைக்க வேண்டாம். 8 தொகுதி கொடுத்தோம், 10 தொகுதி கொடுத்தோம், இதுவே போதும் என்று நீங்க திருப்திப்பட்டுக் கொள்ளாதீர்கள். நாங்க அரசியல் மாற்றத்துக்காக வந்திருக்கின்றோம், சமுதாய ஏற்றத்துக்காக வந்திருக்கின்றோம், எங்களை குறைத்து மதிப்பிட வேண்டாம். பன்னு டீயும் கொடுத்து திருமாவளவன் அவர்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கின்றார்கள். விசிகா சராசரியான அரசியல் கட்சி என்று நினைக்கின்றார்கள். எப்போது வேண்டுமானாலும் தேர்தலில் நாங்கள் போட்டியில்லை என்று சொல்லிடுவோம். எனக்கு பிளாஸ்டிக் சேர் இல்லை என்றாலும் கூட நான் தரையிலே உட்காருவேன், எங்களை யாரும் குறைத்து மதிப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்சியில பங்கு கொடு, அதற்கான சூழ்நிலை வந்திருக்கிறது. அதிமுக பேசாம இருக்கலாம், ஆனா திமுகவுக்கு நிர்பந்தம் இருக்குது, எங்களை குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ்ல வேலுசாமிலாம் வந்து தில் இருந்தா திமுகவை தனித்து நிக்க சொல்லி பார்க்கலாம், நாங்க தூக்கி போய் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணி திமுகவை வெற்றி பெற செய்வோம், கடைசியில ஆட்சியில பங்கு இல்லை என்றால் என்ன அர்த்தம்? அதனால இந்த முறை ஒன்று திமுக தனித்து நின்று ஆட்சியை பிடிக்கட்டும், இல்லையா ஆட்சியில பங்கு கொடுக்கட்டுமையா, எத்தனை ஆண்டு காலம் அவங்களுக்காக நான் உழைப்போம் அப்படின்னு திருச்சி வேலுசாமி அவர்கள் வந்து பேசுறாரு. இத தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அண்ணன் வந்து வயசுல பெரியவர், அவரு பேசுனா சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆனது ஆட்சியில பங்கு கொடு, அதிகாரத்துல பங்கு கொடு அப்படின்னு வந்து வெளிப்படையா சொல்லிட்டு போறாங்க. ஸோ உங்க கூட்டணி கட்சிகளுக்கு உங்களால பதிலளிக்க முடியல. அப்படி என்ன மாதிரி கூட்டணி ஆட்சி என்று யாராவது கேட்டால் கூட்டணியும் அல்ல, ரெண்டாவது கூட்டணி ஆட்சியும் இல்லை என்று உன்னால சொல்ல முடியுமா, சொல்லு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்தில் அந்த அளவுக்கு ஆவேசம் காட்டினாரு. அது பாஜகவுக்கானது கிடையாது, அது திமுகவுக்கானது. என்ன மாதிரி கூட்டணியை ஆளுமையுடன் வழிநடத்தி செல்வது திமுக இருக்கக்கூடிய திமுக தலைவரால் முடியாது அப்படின்றத வெளிப்படுத்தும் விதமாக நான் ஏமாளி மாதிரி நினைக்கிறேன், ஆனா நீ தான் பயங்கரமான ஏமாளியாக போற பாரு அப்படின்றது ஸ்டாலினுக்கான பதில். ஸோ இது தொடர்பாக நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட போன் பண்ணி பேசிட்டு இருக்கின்றார்.
நாம விளக்கம் அளித்த மாதிரி பெரிய விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பாரா என்ன தெரியாது. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஃபோன் பண்ணுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி வந்து எதற்காக பேசினேன், எந்த டோனில் பேசினேன், யாருக்காக பேசினேன் என்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கின்றார். அதனால் அது பிரச்சனை இல்லை, கூட்டணி உறுதியாக இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி பாஜக தொடர்பாக எதுவும் தப்பாக பேசலை அப்படின்றத சொல்லிட்டார். நம்ம அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறாரு பேட்டியில், நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசிவிட்டு இருப்பதனால இதை மீண்டும் நான் பேச விரும்பலைங்க, ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஃபோன் பண்ணுகின்ற போது விளக்கம் அளிச்சிட்டாருங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார். ஆனால் இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், யாரையும் ஏறி மிதித்து மேலே வரவும் மாட்டோம், அதையெல்லாம் தாண்டி எங்களையும் யாரும் ஏமாற்ற முடியாது, நாங்கள் ஏமாளி இல்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அண்ணாமலை. இதை பற்றி விளக்க வேண்டும் என்றால் இன்னொரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை பாருங்க. அப்பதான் வந்து அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் என்ற விஷயமானது புரியும்.
2024 தேர்தலே ஒரு சாட்சி, 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி. எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளும் இன்னொரு கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றுதான் சொல்லுகின்றேன்.
இந்த வீடியோ தான் எடப்பாடி பழனிசாமிக்கான எச்சரிக்கை. எப்படி சொல்றப்பா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அண்ணாமலை இந்த காணொலி பார்த்தீங்களே, அதற்கு முன்பாக சில விஷயங்களை பேசியிருப்பார். இன்னைக்கு தமிழக அரசியல் களம் என்கின்ற போது யாருக்கும் பெரிய வலிமை கிடையாது. குறிப்பாக 90, 96, 2001, 2006, 2011, 2016, 2021 அந்த மாதிரியான தேர்தல் இந்த தேர்தல் கிடையாது. 2024 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் என்ன வலிமை என்பது ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். எல்லா சகோதரர்களையும் இணைத்து தான் நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கின்றீர்கள், எல்லாருடைய உழைப்பில் தான் நீங்கள் வந்து வெற்றி பெறுகின்றீர்கள். ஆனால் கடைசியில் நீங்கள் வந்து நான் மட்டும்தான் ஆட்சி கட்டில் இருப்பேன், நீங்களாம் கீழே இருந்து வேடிக்கை பாருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உங்களுக்கு என்ன மரியாதை தரமோ அதே மரியாதை எங்களுக்கும் கொடுங்க. அதனால் எல்லோரும் சகோதரர்களாக விட்டு கொடுத்து போகின்ற பொழுதுதான், அரவணைத்து போகின்ற பொழுதுதான் வெற்றி பெற முடியும். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு புள்ளியில் இருக்கிறோம், எல்லாரும் உழைக்கிறோம். ஆனால் அதற்காக எல்லாருடைய வலிமையும் என்ன என்று தெரிந்துட்டு பிறகு நாங்கள் தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றோம், அதனால நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி படத்தில் போய் ஏறி உக்காந்துக்க கூடாது. கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பங்கு அப்படின்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி மனதளவில் தயாராகணும். தெளிவாக சொல்லுவார், நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடைய பலம் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சு போச்சு.
அதிமுகவுடைய பலம் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சு போச்சு. பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகளுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்படி எல்லாருடைய பலமும் தெரிந்துவிட்ட பிறகு, தனித்து தேர்தலை களம் காண முடியாது என்று தெரிந்த பிறகு, இன்னொருத்தர் முதுகுல ஏறி சவாரி செய்துவிட்டு எல்லாருடைய உழைப்பையும் பெற்றுக்கொண்டு, ஆனா நாங்க பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றா ஆட்சி பீடத்தில் நாங்க யாருக்கும் அதிகாரம் கொடுக்காம உக்காந்துருப்போம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய செல்வாக்கு என்னன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு 2024. அப்படி இருக்கும்போது நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா எங்கள் உழைப்பால தான். ஸோ நாங்களும் அதற்கு பங்களிப்பு செலுத்தியிருக்கின்றோம். அந்த உரிய மரியாதையை அவங்க தரணும், நாங்களும் அவங்களுக்கு மரியாதை தருவோம். மனதளவில் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சிக்கு தயாராகணும். தபார், நாங்கள் யாரும் ஏமாற்ற மாட்டோம், நாங்களும் ஏமாற மாட்டோம். அதை முதல்ல புரிஞ்சுக்க. இப்போ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு புள்ளியில் இணைஞ்சிருக்கிறோம். அதனால இப்பவே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று நாங்கள் பேச மாட்டோம். ஆனால் உன்னுடைய வலிமை என்ன என்பதை பற்றி 2024 தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தேர்தலில் பணியாட்டு. ரெண்டாவது, வெற்றி பெற்றால் எல்லாருக்கும் பங்கு கொடுப்பேன் என்று மனதளவில் தயாராகு. உரிய மரியாதை எல்லாருக்கும் கொடு, நாங்களும் எல்லாருக்கும் மரியாதை தருவோம் அப்படின்னு தான் அண்ணாமலையுடைய பேட்டியானது தெல்ல தெளிவாகவே அமைந்தது. அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு பிடிக்கவே இல்லை, அதுதான் உண்மைங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
நான் எங்கேயும் நானா போய் தலையை நீட்டி வேண்டாத விருந்தாளியாக, அலையாத விருந்தாளியாக எங்கேயும் நான் போக மாட்டேன். எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், சின்ன கிராமம், கொத்தம்பட்டி, 40 வீடு, ரொம்ப மரியாதையோடு வளர்த்திருக்கிறாங்க. சில விஷயங்கள் பிடிக்கவில்லை என்றாலும் கூட வாயை பற்றி கொண்டு அதை பார்ப்பேன். நானா தேவையில்லாம அலையாத விருந்தாளியாக தேவையில்லாத இடத்துக்கு நான் போக மாட்டேன். சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்த பழக்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன்.
இந்த வீடியோவில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு? அண்ணாமலையை நல்லா வளர்த்துருக்கிறாங்களாம்பா, அப்போ எடப்பாடி பழனிசாமியை நொல்லையா வளர்த்தாங்களா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? ஸோ உலகத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலைப்பாடு, ஒவ்வொரு கொள்கை இருக்கும். அண்ணாமலை வந்து அழைக்காமல் எங்கும் போக மாட்டார், ஓகே. எடப்பாடி பழனிசாமி மட்டும் அழைக்காமல் போய் உக்காந்துக்குவாரா? கிடையாது. ஆனால் கோயம்புத்தூர் பகுதியில் அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆளுமையா? ஆளுமைதான். அவரை அழைச்சிருக்கணுமா? அழைச்சிருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே ஒரு சிக்கல் இருக்குது. கொங்கு மண்டலம் அதிமுகவுதா அல்லது பாஜகவுதா? இல்லை கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலையா எடப்பாடி பழனிசாமியா? இந்த சிக்கல் இருப்பதனால அண்ணாமலை அவர்களை பாஜக மாநில தலைவராக போட்டதிலிருந்தே தொடர்கிறது இந்த நீயா நானா போட்டி, ஈகோ கிளாஷ். அதனால் எடப்பாடி பழனிசாமி அழைக்கல, இவரும் போல, அதோட விட்டுட்டு போகணுங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பேசிட்ட பிறகு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்க கூடாது. அதையெல்லாம் தாண்டி உரியவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாரு. அவங்க மரியாதை கொடுத்தா நாங்கள் மரியாதை கொடுப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஸோ கூட்டணி தொடர்பாக நான் பேசலை, அமித்ஷா பேசியிருக்கிறாரு. கையெழுத்து போட சொன்ன இடத்துல கையெழுத்து போட்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் நான் செய்வேன் அப்படின்னும் போது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தொடர்பாகவோ அதிமுக தொடர்பாகவோ இரண்டாவது கூட்டணி ஆட்சி தொடர்பாகவோ பேசியிருக்கவே கூடாது. ஆனால் எல்லாவற்றையும் பேசிட்டு பேசிட்டு ஏப்பா இந்த பிரச்சனைக்கு நான் அப்படியே முடிவு கட்டிடலாம், இது முற்றுப்பெற்று விட்டது என்று நினைச்சு விட்டுட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். செய்தியாளர்கள் நீங்கள் கேட்குறீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்குள்ளே நான் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தலை. நான் எங்கே போனாலும் செய்தியாளர்களாகிய நீங்கள் தான் வந்து மடக்கி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ செய்தியாளர்கள் மடக்கி செய்தியை கேட்கத்தான் செய்வாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு சர்ச்சையாக ஒரு கருத்து வேணும். அந்த சர்ச்சைக்காக என்ன வேணாலும் கேட்பாங்க. ஸோ அதனால் அண்ணாமலை தான் அரசியல் களத்தில் அனுபவப்பட்டவர். செய்தியாளர்களை எப்படி அணுக வேண்டும், எங்கே துரத்தினாலும் சரி செய்தியாளர்களை வந்து மற்ற அரசியல் ஆளுமைகள் தவிர்க்கிற மாதிரி அண்ணாமலையும் தவிர்க்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு நான் எங்கன்னு கூட்டணிக்குள்ளே குண்டு வீசுகிறேன், கூட்டணிக்குள்ளே எங்கன்னா நான் குழப்பத்தை ஏற்படுத்துகிறேன், நீங்கள் தானே வந்து எங்கே போனாலும் மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறீங்க. அப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்டாலும் சரி எங்கள் அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரோ அதுதானே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நயினார் நாகேந்திரன் பேசிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏன் தொடர்ந்து பேசுகிறாரு? நாங்கள் ஏமாற மாட்டோம், ஏமாற்ற கட்சியும் கிடையாதுன்னு ஏன் சொல்லணும்? ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு நான் புரிய வைக்கிறேன் பாரு, அந்தாலும் என்ன மேடையில் ஏறிக்கிட்டு எங்களை என்னவோ சீப்பாக நினைக்கிறாரே அப்படின்ற போக்கில் நேற்று 15 நிமிஷம் பேசுனதில் காவல்துறை தொடர்பாக தெரிவித்த கருத்துக்களை தாண்டி அரசியல் பூர்வமாக தெரிவித்த கருத்து ஒவ்வொன்றும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானது தான். கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்குள்ள என்ன பேசப்பட்டது எனக்கு தெரியாது என்று சொல்லுகின்ற போது, இனிமே பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது கூட்டணி தொடர்பாகவும் கூட்டணி ஆட்சி தொடர்பாகவும் அண்ணாமலை கருத்து தெரிவிக்காமல் இருந்தாதான் அது கூட்டணிக்கு எதிராக பேசலைன்னு அர்த்தம். ஆனால் கூட்டணி தொடர்பாகவும் கூட்டணி ஆட்சி தொடர்பாகவும் அவருக்குரிய கருத்தை சொல்லிட்டு சொல்லிட்டு எங்கள் தலைமை பேசிக்கும் அப்படின்னு கடந்து போனாங்கன்னு வச்சுங்களேன், அது கூட்டணி நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தமும் கிடையாது. கூட்டணிக்குள்ளே குண்டு வீசலை, அவர் பாட்டுன்னு அவர் கருத்தை தெரிவிக்கிறார், அவருக்கு கருத்து சுதந்திரம் இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி வந்து நீங்கள் முட்டு கொடுக்கல, அதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் ஒன்று நயினார் நாகேந்திரன் பேசணும், இல்லைன்னா அமித்ஷா பேசணும், இல்லை எடப்பாடி பழனிசாமி பேசணும். மற்றபடி யார் எதை பேசினாலும் சரி அது கூட்டணிக்குள்ளே குழப்பம் தான் ஏற்படும்னு சொல்லி கூட்டணிக்குள்ளே குண்டு வீசிருக்காரா இல்லை என்பது கருத்தை நான் சொல்லிட்டேன். நீங்கள் உங்கள் முடிவை சொல்லுங்கள். நன்றி.